மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் இயல் இரண்டு உரைநடை உலகம் ஒப்புரவு நெறி. இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லா எல்லாரும் ஒருவருக்காகவும் என்பது டேஸ் நெறி. விடை பொது உடைமை. செகண்ட் ஒன், செல்வத்தின் பயன் டேஸ் வாழ்வு. விடை ஒப்புரவு. மூணாவது, வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஸ் என்றும் கூறுவர். விடை மருந்து. நாலாவது, உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் டேஸ். விடை பாரதிதாசன். எதிர் சொற்களை பொருத்துக. எளிது விடை அரிது. ஈதல் விடை ஏற்றல். அந்நியர் விடை உறவினர். இரவலர் விடை புரவலர். நெக்ஸ்ட் தொடர்களில் அமைத்து எழுதுக. குறிக்கோள், வாழ்க்கையில் குறிக்கோள் வேண்டும். நெக்ஸ்ட் கடமைகள் விடை கடமைகளை செவ்வனே செய்தல் வேண்டும். வாழ்நாள் விடை தம் வாழ்நாள் கடவுளின் கையில்தான் உள்ளது. நெக்ஸ்ட் சிந்தித்து, எச்செயலையும் செய்யும் முன் சிந்தித்து செய்ய வேண்டும். அடுத்து குருவினா ஒன்னாவது, பொருள் ஈட்டுவதை விடவும் பெரிய செயல் எது? பக்கம் எண் முப்பத்தி ஒன்னு. முப்பத்தி ஒன்னாவது பக்கத்துல எழுதி வச்சிருக்கேன், இதை பார்த்து எழுதிக்கோங்க. ஆன்சர், பொருளீட்டுவதை விட அப்பொருளை முறையாக அனுபவிப்பதும் கொடுத்து மகிழ்வதும் பெரிய செயலாகும். இது குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் குருவினால ரெண்டாவது, பொருள் ஈட்டுவதன் நோக்கமாக குன்றக்குடி அடிகளார் கூறுவது யாது? விடை பக்கம் எண் இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டாவது பக்கத்துல பொருளீட்டலும் ஒப்புரவும் அந்த ஹெட்டிங் கீழே செகண்ட் பேராகிராஃப்ல செகண்ட் லைன் மற்றவர்களுக்கு அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உரிய கரு இது வரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒப்புரவுக்கு அடிக அடிகளார் தரும் விளக்கம் யாது? விடை பக்கம் எண் இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டாவது பக்கத்துல வாழ்வும் ஒப்புரவும் இந்த ஹெட்டிங்க்கு கீழே அஞ்சாவது லைன்ல உதவியை கட்டுப்பாட்டு அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும் இது வரைக்கும் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்.
செகண்ட் கொஸ்டின், ஊருணியையும் மரத்தையும் எடுத்துக்காட்டி குன்றக்குடி அடிகளார் கூறும் செய்திகள் யாவை? விடை பக்கம் எண் இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பதாவது பக்கத்துல ஒப்புரவின் பயன் அந்த ஹெட்டிங்க்கு கீழே ஊருணி அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பழங்களை தருவது உரிமை இது வரைக்கும் சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.